அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்ட்டாக நேற்று Donald Trump அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டதற்கு பிறகு மக்களுக்கு ஆற்றிய உரையிலே பல அதிரடியான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அவருடைய பதவி பிரமாணம் எப்படி அமைந்தது, என்னென்ன கருத்துக்களை கூறினார் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். சேனலுக்கு ஃபெஸ்டடாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். கடந்த நவம்பர் நான்காம் தேதி அமெரிக்காவில் நடைபெற்ற ஜனாதிபதி எலெக்ஷனில் ஆளும் கட்சி வேட்பாளராக இருந்த கமலா ஹாரிஸை பீட் பண்ணி Donald Trump அவர்கள் அமோக வெற்றியை ஈட்டியிருந்தது எமக்கு தெரிந்த விடயம். அந்த வெற்றிக்கு பிறகு ஜனவரி இருபதாம் தேதி, அதாவது நேற்றைய தினம், அவர் ஜனாதிபதியாக அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அமெரிக்கா ஜனாதிபதியாக இவர் பதவியேற்பதற்கு முன்னால் அமெரிக்காவுடைய தலைநகரம் வாஷிங்டன் டிசியில் அமைந்திருக்கக்கூடிய சென்ட் ஜோன் என்ற ஆலயத்திற்கு சென்று தனது மனைவி மெலனியா ட்ரம்புடன் சேர்ந்து பிரார்த்தனை கூட்டத்தில் ஈடுபட்டார். பிரார்த்தனை எல்லாம் முடித்துக்கொண்டு டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய மனைவியும் ஒயிட் ஹவுஸை நோக்கி வந்தாங்க. வந்ததற்கு பிறகு ஒயிட் ஹவுஸுடைய நுழைவாயிலில் வைத்து முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனும் அவருடைய மனைவி ஜில் பைடனும் சேர்ந்து இருவரையும் வரவேற்றார்கள். ஒயிட் ஹவுஸ்ல டீ பார்ட்டியில கலந்து கொண்டதற்கு பிறகு ஜனாதிபதி போகக்கூடிய கார்ல Donald Trump அவர்கள் ஏறி நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ரொட்டுண்டு என்ற மாளிகையை நோக்கி வந்தார். அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியில் கடும் குளிர் காரணமாக இந்த பதவியேற்பு விழா நாடாளுமன்றத்துடைய உள்கட்டிடத்தில் நடைபெற்றது. நாற்பது வருடங்களுக்கு பிறகு முதல் தடவை நாடாளுமன்ற உள்கட்டிடத்தில் இந்த ஜனாதிபதி பதவியேற்பு விழா நடைபெற்றது. அந்த நாடாளுமன்ற உள்கட்டிடத்தில் இந்த பதவியேற்பு விழா ஆரம்பமான உடனே அமெரிக்காவுடைய ஐம்பதாவது துணை அதிபராக, வைஸ் பிரசிடென்ட்டாக J D Vance, James David Vance என்பவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்த ஜே டி வான்ஸுடைய மனைவி உஷா வான்ஸ், இவர் யார் என்று பார்த்தால் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். எப்படி முன்னாள் துணை அதிபராக இருந்த கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரோ, இதே போல உஷா வான்ஸும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். இதை தொடர்ந்து அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக Donald Trump அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். Donald Trump அவர்களுக்கு அமெரிக்காவுடைய ஹைகோர்ட் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஜோன் ராபர்ட்ஸ் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த பதவியேற்பு விழால டொனால்ட் ட்ரம்ப்புடைய மனைவி, மகன்மார், மகள்மார் என அனைத்து குடும்ப அங்கத்தினரும் கலந்து கொண்டார்கள். இதே போல முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த Barack Obama, Joe Biden, Bill Clinton, George W Bush போன்றவர்களும் இந்த பதவி பிரமாணம் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இதே போல உலகத்துடைய நம்பர் ஒன் பணக்காரராக இருக்கக்கூடிய டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களுடைய உரிமையாளர் இலோன் மஸ்க், ஃபேஸ்புக்குடைய உரிமையாளர் மார்க் ஜுகர்பர்க், அமேசானுடைய உரிமையாளர் ஜெஃப் பெசோஸ், ஆப்பிள் கம்பெனியுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய டிம் குக் போன்றவர்களும் இந்த பதவியேற்பு விழாவிலே கலந்து கொண்டார்கள். இந்த ஜனாதிபதி பதவியேற்பு விழாவுக்காக வேண்டி பல முன்னணி நிறுவனங்கள் பல நிதியுதவிகளை செய்திருக்கிறார்கள். அதில் Google company one million American டாலரை இந்த பதவியேற்பு விழாவுக்காக வேண்டி நிதி உதவியாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த பதவியேற்பு விழா முடிந்ததற்கு பிறகு மக்களை பார்த்து அதிரடியான பல விடயங்களை அமெரிக்காவுடைய ஜனாதிபதி Donald Trump அவர்கள் தெரிவித்திருந்தார். அது என்னன்னு பார்த்தா, முதலாவது அமெரிக்காவிலே இறையாண்மை பாதுகாக்கப்படும் என்பதாக Donald Trump அவர்கள் தெரிவித்திருந்தார். வன்முறை ஆயுத கலாச்சாரத்திற்கு முடிவு கட்டப்படும் என்று கூறினார். அமெரிக்காவுடைய தெற்கு எல்லை பகுதியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படும் என்றும் Donald Trump அவர்கள் கூறியிருந்தார். சட்டவிரோதமாக யாரெல்லாம் அமெரிக்காவுக்குள்ளால் வந்தார்களோ அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். குறிப்பாக மெக்சிகோவில் இருந்து யாரெல்லாம் அமெரிக்காவுக்குள்ளால் வந்தார்களோ அவர்கள் மீண்டும் மெக்சிகோவுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் Donald Trump சொல்லியிருந்தார். மேலும் அவர் என்ன சொன்னார்னா, நாட்டுடைய வர்த்தக கட்டமைப்புகளில் பெரும் மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன், வெளிநாடுகளிடம் அதிக இறக்குமதி வரி வசூலிக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தார். நாட்டு மக்களுடைய நலனை கருதி இப்படியாப்பட்ட விடயங்களை நான் மேற்கொள்கிறேன் என்றும் Donald Trump அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் தொடர்ந்து சொன்ன விஷயம் என்னன்னா, அமெரிக்கா தனக்கு சொந்தமான பகுதியை மீண்டும் மீட்டெடுக்கும், நான் அமெரிக்காவுடைய பகுதிகளை மீண்டும் மீட்டெடுப்பேன் என்று சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, மெக்சிகோ வளைகுடா கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா, அமெரிக்கா வளைகுடாவாக அழைக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தார். அவர் தொடர்ந்து என்ன சொன்னார்னா, பனாமா கால்வாயில போகக்கூடிய அமெரிக்கா கப்பல்களுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பனாமா நாட்டிற்கு வழங்கப்பட்ட அந்த பனாமா கால்வாயை சீனா தான் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது. சைனாவிடம் இந்த பனாமா கால்வாயை நாங்கள் கொடுக்கவில்லை, இந்த பனாமா கால்வாயை நாங்கள் மீண்டும் மீட்டெடுப்போம் என்றும் Donald Trump அவர்கள் சொல்லியிருந்தார். இது போன்ற பல ஆக்ரோஷமான பல அதிரடியான விடயங்களை ஆரம்ப பேச்சிலேயே Donald Trump சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு தான் பார்க்க வேண்டும் இன்னும் என்னென்ன விடயங்களை இவர் செய்ய போகிறார் என்று. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.